Villupuram மாவட்டம் வானூர் வட்டம் சக்திபுரம் என்ற உப்புவேலூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ palani andavar என்கிற ஸ்ரீ பாலமுருகன் ஆலய நூதன ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு நேற்று மூன்றாம் கால பூஜை மற்றும் சத்ரு சம்ஹார ஹோமம், வேத பாராயணம், நவகிரக ஹோமம், விசேஷ திரவிய ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மூன்றாம் கால பூஜையில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்ட குருமகா சன்னிதானம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து காலை நான்காம் கால யாகசாலை பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து வேதிகர்ச்சனை, விசேஷ சாந்தி, நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, சுப்பிரமணிய மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. காலை 9:30 மணி அளவில் யாத்ராதான சங்கல்பம், கலச புறப்பாடு நடைபெற்றது. மேலும் 9:45 மணி அளவில் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் உப்புவேலூர் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.